Welcome to my channel. பத்தியை படித்து ஐந்து வினாக்களை உருவாக்குக. மொழி என்பது மக்கள் படைத்து காக்கும் அரியதொரு கலை. மொழியே மக்களின் அறிவை வளர்த்து உயர்த்தும் அரிய கருவியாகவும் உள்ளது. பெற்ற தாயின் முதல் வேட்கை தன் குழந்தையுடன் பேசுதல். அவள் முதலில் அடையும் பெரிய மகிழ்ச்சி குழந்தையின் பேச்சை கேட்பதே ஆகும். குழந்தையின் மன வளர்ச்சியோடு தொடர்புடையது மொழி வளர்ச்சியே ஆகும். மனம் என்பது பெரும்பாலும் மொழியால் வளர்ந்து அமைந்தது. மனத்தின் வளர்ச்சிக்கு ஏற்பவே பேசுவோரின் மொழியும் வளர்ச்சி பெற்று நிற்கும். மக்கள் அனைவரும் மொழிக்கு ஆசிரியராகவும் உள்ளனர், மாணவராகவும் உள்ளனர். மொழியை வளர்ப்பவரும் மக்களே, மொழியால் வளர்பவரும் மக்களே. மொழி வரலாறு. இதை எழுதினவர் மு. வரதராசனார். வினாக்கள். மக்கள் படைத்து காத்து வரும் அரிய கலை எது? தாயின் முதல் விருப்பம் என்ன? மொழி வளர்ச்சி எதனோடு தொடர்புடையது? மொழியை வளர்ப்பவரும் மொழியால் வளர்பவரும் யார்? மொழி வளர்ச்சி எதனை பொறுத்தது? இதெல்லாம் question. அந்த paragraphலேருந்து answer எடுத்து எழுதணும்.